வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோழன் ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க மதிப்புக்குரிய சித்த வைத்தியர் கனகராஜையா இருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, வேர்க்கடலையே அருமையாக பூவோடு இட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
அதனுடைய தண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் அந்த காலத்தில் சின்ன முளையாக இருக்கும்போது அந்த தண்டையை கடித்து சாப்பிடுவோம், இனிப்பாக இருக்கும்.
ஆமாம், ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், அதனுடைய பூ அப்போ அ இளமையாக இருக்குது.
ம்
இப்போ தான் தரம், இப்போ தான் பூ விடுது.
ஆமாம்,
பூ, இலை, தண்டு எல்லாம் அழகாக அதனுடைய வேர்க்கடலை செடியை விட்டு வந்திருக்கீங்க. இந்த வேர்க்கடலை செடியிலேருந்து மக்களுக்கு என்ன பயனுள்ள தகவலை சொல்ல போகிறீங்க ஐயா?
நிச்சயமாக சொல்லலாம். இன்றைக்கி வந்து வேர்க்கடலை, நிலக்கடலை, அதாவது பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கடலை எண்ணெயே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க.
ம் ம்
இதை சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு வெவ்வேறு பிரச்சனைகள்லாம் வரும், அதனால் நாங்கள் சொல்கிற மாதிரி உணவு முறையை ஆயில் ஐட்டத்தை நீங்கள் சேர்த்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அது ஒரு பாரம் ஒரு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
ம்
இருந்தாலும் இந்த கடலை, இந்த வேர்க்கடலைங்கிற நிலக்கடலையை சாப்பிட்டு என்னென்ன பலன்லாம் நம்ம தாத்தா பாட்டிகள் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
ம்
அன்னைய காலத்தெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மூணே விதமான எண்ணெய் தான்.
ம்
எண்ணெய் அப்படின்னா விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த கடலை எண்ணெய்.
ம்
இந்த தேங்காய் எண்ணெயை கூட அதிகம் யாரும் பயன்படுத்துறது, விளக்கெண்ணெய் எல்லா வீட்லேயும் இருக்கும்.
ம் ம்
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த கடலை எண்ணெய் இருக்கும். இந்த கடலை எண்ணெய் மட்டும்தான் அவங்க உணவுக்கு வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க, பலகாரம் செய்ய பயன்படுத்திட்டு வந்தாங்க.
ம் ம் ம்
நம்ம தாத்தாக்கள் இந்த வேர்க்கடலை வச்சு ஏகப்பட்ட மேஜிக் வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஆண்மைக்கான லேகியங்கள் நிறைய இருக்குது மார்க்கெட்டில், திருமண பக்கமெல்லாம் அதுதான் விளம்பரமாக இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் நம்ம தாத்தாக்கள்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க.
ம்
அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு படி ரெண்டு படி வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்துகிட்டு போய் ஒரு திண்ணையில் உட்காந்துக்குவாங்க.
ம்
அவங்க பாட்டுக்கு உரிச்சு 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 சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டு இயற்கை வயகரா.
அந்த ஆமாம் ஆமாம் அதை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கூட கடிச்சிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அச்சி வெல்லம் இல்லைன்னா உருண்டை வெல்லம் வச்சுருப்பாங்க.
ம்
ஒரு கொஞ்சம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு உரிச்சி வச்சுக்குவாங்க. அதை போட்டு மெல்லுவாங்க. மெல்லும் போதே கொஞ்சம் அச்சி வெல்லத்தையும் சேர்த்தி போட்டுக்குவாங்க.
ம்
அப்படிலாம் சேர்த்து சேர்த்து சாப்பிட்டுட்டு தான் அவங்க வந்து பண்ணின சேஷ்டைகள் அதிகம்.
ஆமாம், அதனால தான் பத்து பிள்ளைங்க பன்னெண்டு பிள்ளைங்க பெற்றாங்க.
அவ்வளவு அற்பு. ஆமாம் ஆமாம். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான உணவு அப்படின்னா இந்த வேர்க்கடலை, நிலக்கடலை உருண்டை தான் அன்னைக்கு ஸ்நாக்ஸு.
ம் ம் ம்
இன்றைக்கி பேக்கரிலாம் நிறையா வந்துருச்சு, எல்லாம் கலர் கலர் ஃபுட்டாக நிறையா அடுக்கி வச்சுட்டாங்க. அன்றைக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெட்டி கடைக்கு போனோம் அப்படின்னா இந்த கடலை உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, இது நிலக்கடலை உருண்டையும் பொட்டுக்கடலை உருண்டையும் மட்டும்தான் இருக்கும்.
ம் ம்
அதை விட்டால் எள்ளு உருண்டை இருக்கும். இதுதான் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கான தீனி.
ம் ம்
அதெல்லாம் சாப்பிடும்போது இருந்த அவங்களோட ஆரோக்கியத்தை வந்து வார்த்தையால் விவரிக்கவே முடியாது.
முடியாது. ம்
ஆமாம், அப்படிப்பட்ட ஒரு மேஜிக்கு தான் இது. முடிந்த அளவுக்கு வளரும் குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இன்னையில் இருந்து நிலக்கடலை, அந்த நிலக்கடலை உருண்டை, அல் அப்படி இல்லைன்னா வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சம் அச்சு வெல்லம் இது மாதிரி கொடுத்து சாப்பிட்டு பழக்கணும்.
ம்
அப்படி பழக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கால சந்தலி சந்ததிகளுக்கு சில பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம்.
ம்
சொல்லப்போனால் ஆண்மகன் ஆண்மகனாகவே இருப்பான்.
சொல்லப்போனால் ஆண் மக்கள் ஆண் ஆண் மக்களோடு இருப்பாங்க இருப்பாங்க. ஆமாம், சூப்பர்.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமானது தான் இந்த நிலக்கடலை அந்த அப்படின்னு சொல்லக்கூடிய வேர்க்கடலை.
ம் ம்
சில ஊரில் மல்லாட்டை அப்படிம்பாங்க.
ம் ம்
வெவ்வேறு ஊ ஊர் வழக்குப்படி இந்த நிலக்கடலையை பற்றி இன்னும் நிறைய பேசலாம். இருந்தாலும் இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க ஐயா.
ஆமாம்,
நேரில் இந்த நிலக்கடலை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக விளைஞ்சி நிலக்கடலை பூமியில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்த சுற்றி பார்த்தா நிறைய எலிகள் குட்டி போட்டிருக்கும் அந்த டைமில். ஏன்னா அந்த வேர்க்கடலை சாப்பிட்டு சாப்பிட்டு அவ்வளோ புஷ்டியாகி எலிகள் நல்லா வீரியமாக குட்டி போட்டிருக்கும். அப்போ அதுலேருந்தே புரியுது இது எவ்வளோ பெரிய விஷயம் ஒரு ஆண்மகனுக்கு கொடுக்குதுன்றது. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பச்சை வேர்க்கடலை தாராளமாக சாப்பிட்லாம். பித்தம் அதிகமாகுதுன்னா அது பித்தம் தணிக்கிறதுக்கு நம்ம அவிச்சு சாப்பிட்லாம். அதனால தான் அவிச்சு சாப்பிட்டாங்க. இப்படி முன்னோர்கள் சாப்பிட்டதுனால தான் ஆரோக்கியமாக இருந்தாங்க. பத்து பன்னெண்டு பிள்ளைகளை பெற்றுனாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகள் நம்மளால் பெற்று கொள்ள முடியாத சூழ்நிலை நம்ம உணவு முறைகள் மாறி போச்சு, வாழ்வியல் முறை மாறி போச்சு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த பழைய நிலைக்கு வரும்போது கண்டிப்பாகவே நம்ம ஆண்மகன் ஆண்மையோடு இருக்க முடியும். அது இல்லாமல் ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளில் அனைத்து வகையான ஆண்மை குறைபாட்டையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து வச்சிருக்காரு. அதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா மன்மத உருண்டை, மன்மதாயில். எந்த வகையான ஆண்மை குறைபாடு இருந்தாலும் பதினஞ்சு நாள் தான் தீர்வு. பதினஞ்சு நாளுக்கு மேலே அவர் கொடுக்குறதே இல்லை. தேவைப்படுறவங்க நீங்கள் நிச்சயமாக கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணி இவர்கிட்ட ஆலோசனை பெற்றுக்கலாம். ஐயா, ஒரு அருமையான தகவலை கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிங்கய்யா. பயனுள்ள தகவலாக இருக்கும் மக்களுக்கு.
நிச்சயமா.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.